இவர்களுக்கெல்லாம் குரு வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம். விபரீத ராஜயோகம் என்பது உண்டாகும். பொன்னான பலன்கள் என்பது கிடைக்கும். திடீர் திருப்பங்கள், தொழில் முன்னேற்றங்கள் என்பவை ஏற்படும். போது பேரதிர்ஷ்டம் என்பது கிடைக்கிறது. லாபங்கள் பலவிதமாக அதிகமாகிறது.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இப்பொழுது குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமான குரு பெயர்ச்சி. நண்பர்களே, மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். உலகத்திலேயே ஒரு அப்பா யார் என்பதை அம்மா தான் காட்டுகிறாள், குரு யார் என்பதை அப்பா காட்டுகிறார், தெய்வம் யார் என்பதை நல்ல குரு தான் காட்டுகிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குரு இருந்தால்தான் தெய்வத்தின் அறிமுகமே உங்களுக்கு கிடைக்கும். எனும்போது குருவினுடைய வல்லமை நமக்கு தெரியும். அந்த குரு வந்து பெயர்கிறார், வருஷ வருஷம் பெயர்றதுதான் எல்லாருக்கும் தெரியும். இந்த குரு பெயர்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, யார் யாருக்கெல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது, என்ன ஆயிடும் அப்படிங்கிறதெல்லாம் விலாவரியா பார்ப்போம். ஒரு கல்யாணம் ஆகுதா நம்ம வீட்டில், குரு பலன் வந்தாச்சா? நமக்கு வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குதா, குரு பார்வைப்பட்டாச்சா? எல்லாமே குரு தான். இந்த குரு வந்து இருந்தாதான் உங்களால் எந்த காரியங்களும் செய்ய முடியும். ஜோதிட சாஸ்திரத்திலே பொன்னார் மேனியன் என்று பாராட்டுகிறது அந்த ஜோதிட சாஸ்திரம். பொன்னார் மேனியன், தங்கம். ஸோ அந்த குரு வந்து வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு எழுந்தருளுகிறார். ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு எழுந்தருளக்கூடிய குரு பகவான் எண்ணற்ற நன்மைகளை வாரி வழங்கப் போகிறார். காரணம், மிதுனம் என்பது புதனுடைய வீடு. புதனுடைய வீடு என்பது குருவுக்கு ரொம்ப பிரீத்தியான வீடு. ஏன்னா புதன் என்பது வித்யாகாரகன், குருன்னா எல்லாருக்கும் சொல்லித்தரத்துக்கான கடவுள். ஸோ வித்யாகாரகன் புதனுடைய வீட்டிலே குரு செல்லும் பொழுது கணக்கிலடங்காத பொற்பலன்களை எல்லாம் அள்ளித்தருகிறார். அவ்வகையில் யார் யாருக்கெல்லாம் கோடீஸ்வர யோகம் கிடைக்கப் போகிறது, யாரெல்லாம் உயர்ந்த பதவி அடையப் போகிறீர்கள், வெளிநாடு செல்லப் போகிறீர்கள், யாருக்கெல்லாம் புத்திர பிராப்தி சந்தானம் உண்டாகப் போகிறது என்பதெல்லாம் ராசி ரீதியாக விலாவரியாக பார்த்து விடலாம். மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி தரும் அற்புத பலன்கள் என்ன என்றால், பொதுவாகவே குரு வந்து மேஷராசிக்கு மிகவும் நெருக்கமான, நான் அடிக்கடி சொல்லுவேன், மேஷம், கும்பம், விருச்சிகம் இவர்களெல்லாம் குருவை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இவங்கெல்லாம் குருவை பேக்கெட்டில் போட்டு சுற்றுற ஆட்கள். காரணம் என்னென்னா, விருச்சிகராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்து குரு, மேஷராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்து குரு, கும்பராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்து குரு.
இவர்களுக்கெல்லாம் குரு வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால் குருவினுடைய பரிபூர்ண அனுகிரகம் பெற்றவர்கள் இவர்களெல்லாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 12ஆம் இடத்து குரு 3ஆம் வீட்டில் மறைகிறார். 3ஆம் வீடு என்பது மிதுனம். 12ஆம் வீடு தனுசுக்கு அதிபதியாகப்பட்ட குரு பகவான் 3ஆம் வீடு மிதுனத்திற்கு செல்லுகிறார். எல்லாரும் சொல்றாங்க 3ஆம் வீட்டில் குரு பகவான் செல்வது மறைவு ஸ்தானம். 3, 6, 8, 12 ஒரு கிரகம் மறைந்தால் அதனுடைய பலன்கள் கிடைக்காது என்பது ஜோதிட சாஸ்திரம். ஆனால் நண்பர்களே, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். 12 குடையவன் 3ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்டாலோ 6, 8 இதோடு தொடர்பு கொண்ட விபரீத ராஜயோகம் என்பது உண்டாகும். 12 கூடிய குரு பகவான் 3ஆம் வீட்டில் மறைகிறார் என்பதால் பொன்னான பலன்கள் என்பது கிடைக்கும். அதுவும் அது மறையவில்லை, மறைவதைப் போல ஒரு தோற்றம். இது வந்து புதனுடைய வீடு என்பதால் டிஜிட்டல் இன்னோவேஷன்ஸ் எல்லாம் அதிகமாகும். திடீர் திருப்பங்கள் போன்றவை ஏற்படும். விபரீத ராஜ யோகம் கிடைப்பதால் திடீர் திருப்பங்கள், தொழில் முன்னேற்றங்கள் என்பவை ஏற்படும். தொழிலிலே நீங்கள் நினைத்ததை விட அதிகமாக சாதிக்கக்கூடிய வல்லமை கிடைக்கும். நீங்கள் என்னெல்லாம் நீங்கள் வந்து நினைச்சிங்களோ, ஒரு படி மேலே போகணும்னு நினைச்சீங்கன்னா 10 படி மேலே போவீங்க. வாய்ப்புகள் மட்டும்தான் ஒருவருக்குடைய வாழ்க்கையை முடிவு செய்கிறது. இந்த குரு ஒருவருடைய வாழ்க்கையவே முடிவு செய்வார். நான் அடிக்கடி சொல்வேன், சனி நினைத்தால் உங்களுக்கு தொழில் தருவார், சனி நினைத்தால் பண வளங்கள் தருவார், சனி நினைத்தால் என்ன பண்ணுவார். ஆனால் குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்கி விடுவார். குரு நினைத்தால், ஒரு குருவினுடைய அருள் இருந்தால் ஒரு உலகமே உருவாகிவிடும். விஸ்வாமித்திர மகரிஷி தன்னை நம்பி வந்த ஒரு மன்னருக்காக ஒரு புதிய சொர்க்கத்தையே படைத்தார். ஏன்னா அவர் வந்து குரு, குருவுக்கு அவ்வளோ சக்தி உண்டு. அதனால தான் தெய்வத்துக்கு முன்னாடி வச்சாங்க குருவை. குரு அவ்வளோ பெரிய ஆள். 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கிறார். 7 என்பது என்ன? 7னா என்னன்னா உங்களுடைய திருமண யோகம். 7ங்கிறது காதல். 7ஆம் இடம் என்பது பரிவர்த்தனை, அதாவது வந்து பரஸ்பர உறவுகள். 7ஆம் இடம் என்பது உங்களுக்கு ஒருவரோடு ஒருவர் கொண்ட உயர்ந்த நட்பு, பிஸ்னஸ் பரிமாற்றம், இதெல்லாம் 7. 7ங்கிறது வெளிநாட்டு யோகம். நீங்கள் ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட், இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். ரொம்ப நாளாக தம்பதிகளுக்குள்ள பிரச்சனை, தீரா பிரச்சனை, எதுக்குன்னே தெரியல சண்டை வருது. எங்களுக்குள்ள ஒரு மெல்லிய சுவர் இருந்தது, காலப்போக்கில் அந்த சுவர் தன்னுடைய வலிமை பெற்று இன்று நாங்கள் பேசிக்கொள்ள முடியாத அளவுக்கு நாங்கள் பிரிந்து விட்டோம். இதெல்லாம் இந்த குரு செய்யும், குரு சரி பண்ணிடுவார். குரு என்னைக்குமே குருவுக்கு வந்து ஸ்தான பலனும் உண்டு, பார்வை பலனும் உண்டு. சனியை பொறுத்த வரைக்கும் ஸ்தான பலன் மட்டும்தான், பார்வை பலன் கிடையாது. ஆனால் குருவுக்கு ஸ்தான பலனும் உண்டு, பார்வை பலனும் உண்டு. குரு வந்தாலே சிறப்பு, குரு பார்த்தால் கோடி புண்ணியம்.
குரு ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடத்தை பார்த்த குருவுக்கு என்ன ஆகுது? உங்களுக்கு வரனே அமையலை, செட் ஆகலை, வத்து கிடைக்கல, கவலையப்படாதீங்க, உங்களுக்கு வரன் அமையும். அடுத்து குரு ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது அதிர்ஷ்டம். பானை பிடித்தவள் பாக்கியசாலி என்பார்கள். அந்த மாதிரி ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது பேரதிர்ஷ்டம் என்பது கிடைக்கிறது. எந்த ஒரு செயலையும் செய்யும் பொழுது அதற்கு அதிர்ஷ்டம் என்பது மிகவும் தேவையானதாகிறது. இந்த உலகம் வாய்ப்புகள் எப்படி யாருக்கு தருகிறது என்றால் அதை தேடுபவர்களுக்கு தருகிறது, அந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்குகிறது. அடுத்து குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ஆம் இடம் என்பது அதிர்ஷ்ட, உங்களுக்கு லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது லாபங்கள் பலவிதமாக அதிகமாகிறது. ஒரு விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். 12 குடையவன் மூன்றில் மறைந்த யோகம் என்று சொன்னேன். ஆனால் அவரே தான் 9 குடையவரும். அவர் மூன்றில் மறைவதால் அப்பாவுக்கு உடல்நிலை சங்கடங்கள் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்பாவோட ஹெல்த்தை பத்திரமா பார்த்துக்கணும். இதெல்லாம் குருவால் ஏற்படக்கூடிய ஒரே ஒரு சின்ன பிரச்சனை. மற்றபடி மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வாழ்வில் திருப்பு முனைகளை உண்டாக்கக்கூடியதாக இருக்கும். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பொங்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.